கைவிடாத தெய்வமே நான் உம்மையை நம்புகிறேன். கைவிடாத தெய்வமே நான் உம்மையை நம்புகிறேன். பாதை தெரிய ஆடு நானே பயணம் போகின்றேன். பாதுகாத்திடுவாய், எந்த நாளும் உடன் வருவாய். கைவிடாத தெய்வமே நான் உம்மையை நம்புகிறேன். கைவிடாத தெய்வமே நான் உம்மையை நம்புகிறேன்.
அப்பொழுது தொழுநோயாளர் ஒருவர் வந்து அவரை பணிந்து, ஐயா, நீர் விரும்பினால் எனது நோயை நீக்க உம்மால் முடியும் என்றார். இயேசு தமது கையை நீட்டி அவரை தொட்டு, நான் விரும்புகிறேன், உமது நோய் நீங்குக என்று சொன்னார். உடனே அவரது தொழுநோய் நீங்கியது. கிறிஸ்து ஆண்டவரில் அன்புமிக்க சகோதர சகோதரிகளே, மலை பொழிவு ஆற்றி மக்களின் மனதை போதனையால் கொள்ளை கொண்ட இயேசு இப்போது தனது வல்ல செயலை ஆற்றி மக்களுக்கு தனது கருணையை காட்டி நோய்களை குணமாக்கும் ஆற்றலை காட்டி மக்களின் இதயங்களில் இடம் பிடிக்கிறார். அன்றைய யூத சமுதாயத்திலே தொழுநோய் என்பது நோய்களிலெல்லாம் கொடூரமானதாக கருதப்பட்டது. ஒரு தொழுநோயாளியை வெளியிடத்தில் வரவேற்பது கூட பெரும் குற்றமாகும். எவரும் தள்ளி நின்றே தொழுநோயாளியோடு பேச வேண்டும் என்ற கண்டிப்பும் இருந்தது. தொழுநோயாளி நெருங்கி வந்தால் கல்லால் எறியப்படலாம். ஆனால் இயேசு தீட்டிற்கு அஞ்சவில்லை. தொழுநோயை தொட்டு தம் அன்பையும் இரக்கத்தையும் வெளிப்படுத்துகிறார். ஆகையால் தான் இயேசு தமது கையை நீட்டி தொழுநோயாளரை தொட்டு, நான் விரும்புகிறேன், உமது நோய் நீங்குக என்று சொன்னார். இங்கே தூய்மை என்பது விளம்பரமின்றி தன்னையே பிறருக்கு வழங்குவது என்ற ஆழமான சிந்தனையை இயேசு சுட்டிக்காட்டுகிறார். இன்றைய சமுதாய சூழ்நிலையிலும் தீண்டாமை எனும் கொடிய நோயினால் தாழ்த்தப்பட்டவர்களை ஒதுக்கி வைத்திருக்கிறோம். சமுதாயத்தில் தாழ்த்தப்பட்ட மக்களும் வாழ உரிமை உடையவர்கள், மனித மாண்பை பெற்றவர்கள் எனும் மனநிலைகளை நம்மில் உருவாக்கி அத்தகைய மக்களுக்கு நமது வாழ்வை வழங்க நாம் தயாரா? இன்னும் விசேட விதமாக இந்த கொரோனா நோய் பரவுகின்ற இக்காலங்களிலே அவர்களுக்கு கிட்ட செல்ல முடியாமல் பல சட்டங்கள் எங்களை தடுக்கின்றன. நாம் சட்டங்களுக்கு பணிந்து அதை நாம் கடைபிடிக்க வேண்டிய அவசியப்பாடு உண்மையாகவே உண்டு. அதை தாண்டி எங்களுடைய அன்பையும் இரக்கத்தையும் எவ்வாறு வெளிப்படுத்தப் போகிறோம் என்பதையும் நாம் சிந்திக்க வேண்டும். மேலும் நீர் போய் உம்மை குருவிடம் காட்டி மோசே கட்டளையிட்டுள்ள காணிக்கை செலுத்தும் என்று இயேசு கூறுகிறார். இதன் பொருள் என்ன? சமுதாயத்தில் மனிதராக வாழ உமக்கு உரிமை உண்டு என்ற முத்திரையை இயேசு அவரில் பதிக்கிறார். சமுதாயத்தில் அங்கீகாரத்தை அவருக்கு வழங்குகிறார். இறைவன் முன் அனைவரும் சமம், அனைவரும் இறைவனின் சாயலை பெற்றவர்கள், மனித மாண்புடன் வாழ உரிமையை பெற்றவர்கள் என்ற மேலான சிந்தனை நம்மில் உருவாக்க இயேசு இன்றைய நற்செய்தியினூடாக எம் ஒவ்வொருவருக்கும் பாடம் சொல்லித் தருகிறார். சிந்தித்தவர்களாக சமுதாயத்தில் எம்மால் முடிந்த இரக்கச் செயல்களை செய்ய இன்றே புறப்படுவோம். மன்றாடுவோமாக. அன்பின் பரலோக பிதாவே, இயேசு ஆண்டவரே, தூய ஆவியானவரே, உம்மை போற்றுகிறோம், உம்மை வாழ்த்துகிறோம் ஆண்டவரே, உமக்கு ஆராதனைகள் செய்கிறோம். நீங்க எங்களுடைய வாழ்க்கையிலே செய்து வருகிற எல்லா விதமான நன்மைகளையும் எண்ணி வியந்து மகிழ்ந்து உளமாற நன்றி சொல்கிறோம். இன்னொரு புதிய நாளை எங்களுக்கு தந்திருக்கிறீரே. இந்த நாள் முழுவதும் உம்முடைய அன்பு பிரசன்னத்தை நாம் அனுபவிக்க செய்திடலாம். ஆண்டவரே, இன்றைய நாளில் நாம் செய்ய இருக்கிற வேலைகளை ஆசீர்வதியும், எமது குடும்ப வாழ்வை ஆசீர்வதியும். குடும்பத்தில் உள்ள ஒவ்வொருவரும் அன்பு கொண்டு வாழ, ஒற்றுமையோடு வாழ எங்களுக்கு ஆசீர்வாதம் தாரும். ஆண்டவரே, நாம் சிந்திப்பவை, நாம் செய்ய இருப்பவை அனைத்தும் வெற்றியில் நிறைவேறச் செய்திடலாம். மேலாக நாம் என்றும் உமக்கு பிரமாணிக்கமாக வாழ எங்கள் ஒவ்வொருவரையும் கரம் பற்றி வழிநடத்தும் நல்ல தந்தையே. ஆமேன், ஆமேன்.
சுமை சுமந்து சோர்ந்த நேரம் இளைப்பாறுதல் தந்திடு. பாவச்சேற்றில் வீழும் போது பாடம் சொல்லி திருத்திடு. சுமை சுமந்து சோர்ந்த நேரம் இளைப்பாறுதல் தந்திடு. பாவச்சேற்றில் வீழும் போது பாடம் சொல்லி திருத்திடு. உந்தன் அருட்கர தீண்டலால் என் உயிரின் தீபம் எரிந்திடும். உந்தன் அருட்கர தீண்டலால் என் உயிரின் தீபம் எரிந்திடும். உயிரின் உயிரே, உயிரின் உயிரே, எந்தன் துணையாய் நீவா, என்றும் எந்தன் துணையாய் நீவா. கைவிடாத தெய்வமே நான் உம்மையை நம்புகிறேன். கைவிடாத தெய்வமே நான் உம்மையே நம்புகிறேன்.